199 ரூபாய்க்கு இந்த Car கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, நம்ம ராணி கார்ஸ்ல இந்த காரை 199 ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. எப்படி தானே கேக்குறீங்க?
199 ரூபாய்க்கு கண்டிப்பா நிச்சயமா இந்த காரை நான் கொடுக்க போறேன். நம்ம பாத்தீங்கன்னா குலுக்கல் முறையில இந்த காரை கொடுக்க போறோம். இதுல ஒன்னு சொல்லிடுறேங்க, FC insurance, name transfer, pollution, LPG என்டாஸோட இருக்குது, இன்டீரியர் பக்காவா இருக்குது, இன்ஜின் பக்காவா இருக்குது, ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. வண்டி ஒரு தெளிவான வண்டி தான் நம்ம கொடுக்க போறோம். நம்ம குலுக்கல் முறையிலங்க நீங்க பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு 199 ரூபா ஜிபே பண்ணிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்க பேரு, ஊரு, மொபைல் நம்பர் வாட்ஸ்அப்ல அனுப்பிடுங்க. நாங்க உங்களுக்கு டோக்கன் அனுப்பிடுவோம். இது பாத்தீங்கன்னா 22/10/2025 காலை 11 மணிக்கு மிஸ்டர் கேமராமேன் சேனல்ல லைவா வருங்க. நீங்க அதை எங்க இருந்தாலும் பார்த்துக்கலாம், நேராகவும் வந்துக்கலாம். இது முழுக்க முழுக்க உண்மை, பொய்யோ பித்தலாட்டமோ கிடையாது.
எனக்கு குலுக்கல்ல காரு விழலைங்க, ஆனா 199 ரூபா கட்டிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு
199 ரூபா நீங்க டோக்கன் போட்டுட்டு சப்போஸ் இந்த Car எனக்கு விழுகல அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்பட வேண்டாம். அதுக்கும் ஒரு ஆஃபர் வச்சிருக்கேன். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எங்கிட்ட வந்து Car எடுக்க வரும்போது லைஃப் டைம் நீங்க எப்போ வந்தாலும் சரி அமௌண்ட் பேசி எல்லாம் முடிச்சிருவீங்களே, அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட டோக்கன் போட்டிருக்கேன். இதை நீங்க உங்கள்கிட்ட இதை என்கிட்ட காமிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு 3000 ரூபாய் கம்மியா தரேன். நீங்க இந்த குழுக்களை நேரு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சேலம் ஸ்ரீ ராணி கார்ஸுக்கு வாங்க.